அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். படித்ததில் பிடித்தது உன் பெயர், பார்த்ததில் பிடித்தது உன் அழகு, கேட்டதில் பிடித்தது உன் குரல். ரசித்ததில் பிடித்தது உன் வார்த்தைகள். தனிமையில் பிடித்தது உன் நினைவுகள். சத்தத்தில் பிடித்தது உன் முத்தம். கோபத்தில் பிடித்தது உன் முகம். சினுங்களில் பிடித்தது உன் கொலுசு. எப்போதும் பிடித்தது உன் ஞாபகம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.